மோகமுள் 21. கோபத்தில் இன்னும் தீரனுக்கு கைகள் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவன் இதழ்களோ அகராதியில் இல்லாத கெட்ட வார்த்தைகளை வைத்து வசை பாடிக்கொண்டிருந்தது. சுமதி தீரனை அழைத்து ஒரு தாம்பூலத்தை அவன் கையில் கொடுத்தார். அதில் அவனுக்கும் மித்ராவிற்கும் மாற்றுடை இருந்தது. கண்ணா, ரெண்டு பேரும் போய் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வாங்கப்பா என்று அனுப்பி வைத்தார். அவன் அப்படியே நிற்க மித்ரா தாம்பூலத்தை கையில் வாங்கியவள் ஆதியை கைப்பிடித்து அவர்கள் காட்டிய அறைக்கு அழைத்துச் சென்றாள். அறைக்குள் வந்தும் அவன் என்னவோ போலிருக்க கதவை தாழ்பால் போட்டுவிட்டு அவனிடம் வந்தவள், அத்தான் என்ன ஆச்சு? இப்போ ஒன்னும் ஆகலல்ல, அப்புறம் எதுக்கு இப்படி இருக்கீங்க? இங்க பாருங்க என்று தன்னை நோக்கி முகத்தை நிமிர்த்த அவள் என்ன என்று உணரும் முன்பே இடை நொறுங்க இழுத்து அணைத்திருந்தான். சிறிது நேரம் அவனை தானும் அமைதியாக அணைத்திருந்தவள், அத்தான் ஒன்னும் ஆகலல்ல, இதுக்கு போய் எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க? விடுங்க, அதான் எதுவும் நடக்கலல்ல, ஏதாவது நடக்கும் முன்னாடி நீங்க வந்துட்டீங்களே, அப்புறம் என்ன என்று கேட்டவள், ஆனா இந்த மித்ராவுக்காக இப்படி இறங்கி சண்டை போடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, சோ ஸ்வீட் தீரா என்று கன்னம் கிள்ளி முத்தமிட்டாள். தெரியலடி, ஆனா எனக்கு ஒரு செகண்ட் பதறிடுச்சு என்று மீண்டும் அவளை அணைத்து கொள்ள, சரி சரி, இன்னும் எவ்வளவு நேரம் இப்படியே கட்டிப்பிடிச்சிட்டு நிக்க போறீங்க? சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு போங்க, எல்லாரும் வெளியே நிக்கிறாங்க என்று அவனை உந்த, அப்போ வா நீயும் மாத்து என்று குசும்பு பண்ண, இந்த லொல்லு தானே அத்தான் வேணாங்கிறது, நீங்க முதல்ல மாத்திட்டு போங்க, அப்புறம் நான் மாத்திட்டு வரேன், சரியா, என் தங்கப்பிள்ளை தானே என்று தாஜா பண்ண, இல்ல நான் போக மாட்டேன் என்று முறுக்கினான். என் வைரம் தானே புஜ்ஜிக்குட்டி, மாத்துடா என்று அவன் வலது பக்க தொடையில் கை வைக்க, அச்சோ என்னடி பண்ற என்று தீரனுக்கு குரல் கிளுகிளுப்பாக வர, அத்தான் சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு போனா உங்களுக்கு நல்லது, இல்லன்னா என்று கண்களை உருட்டி கொண்டே அவனை மிரட்ட, ஐயோ கையை இடுடி, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு என்று உள்ளே சென்ற குரலில் கூறினான். மோகம் தாறுமாறாக ஏறியது. பல்லை கடித்து கொண்டு பொறுமை காத்தான். அப்போ சில்மிஷம் பண்ணாம நல்ல பிள்ளையா ட்ரெஸ் மாத்திட்டு கிளம்புங்க, இல்லன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாக்குறீங்களா என்று அவள் கையை மேலே ஏற்ற, கண்கள் சொருக மூச்சை நன்றாக இழுத்து விட்டவன், என்னடி மித்துமா இப்படியெல்லாம் பண்ற என்று திணறினான் தலைக்கேறிய மோகத்தில். ஐயோ என்னவோ பண்ணுது விடுடி என்று நெளிந்து கொண்டே அவள் கையை தட்டிவிட்டான். அவள் கை வைத்ததற்கே அடிவயிறு தடதடக்க ஆதி உணர்ச்சி பிழம்பாக மாறியிருந்தான். தன்னையே வைத்த கண் எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தவளிடம், நீ வெளியே போடி அப்போதான் மாத்துவேன் என்கவும், அதெல்லாம் முடியாது, நீங்க ஏன் முன்னாடியே மாத்துங்க, எல்லாம் பார்க்க போறது தானே என்று சட்டமாக கைகளை கட்டி கொண்டவளை கண்டு அவன்தான் தலையில் அடித்து கொள்ள வேண்டியதாகி போனது. என்னடி இப்படி பண்ற என்று கிறங்கியபடி கூற அவள் நகருவதாய் தெரியவில்லை. சற்று நேரம் பொறுத்து பார்த்தவன் தன்னை கண்களை அகற்றாமல் நின்றவளை கண்டு, ஐயோ என்னடி இப்படி பார்த்து வைக்கிற, உன் கோலி கொண்டு கண்ணை கொஞ்சம் மூடுடி, உன் பார்வை என்னை ஏதோ பண்ணுது. என்ன பண்ணுது அத்தான்? என்னை வாட்டுது, தாக்குது, சூடேத்துது, நீ போடி என்று ராகம் இழுக்க முடியாது என்றவள் சட்டென்று அவனை நெருங்கி அவன் பேண்டில் கையை வைக்க அதிர்ந்தவன், அட போடி, அடிமடியிலே கை வைக்கிறது தானே, இதுதானா, எம்மா தாயே ஆள விடு என்று திரும்பி நின்றவன் சட்டென்று தாம்பூலத்தில் இருந்த வேட்டியை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டு உள்ளுக்குள் கையை விட்டு பேண்டை கழட்டி போட்டுவிட்டு திரும்பினான். அதுவரை கண்களை மூடியிருந்தவள் அவன் திரும்பும் அரவம் கேட்கவும், என்னத்தான் நீங்களே அதுக்குள்ள வேட்டியை கட்டிக்கிட்டீங்க, நான் கட்டி விடலாம்னு இருந்தேன் என்று அவனை நெருங்கி அவனது சட்டை பொத்தானில் கை வைக்க, எதே நீ கட்டி விடுறியா என்று அலறினான். ஆமா அத்தான், நீங்க மட்டும் காலையில புடவை கட்டி விடுறேன்னு சொன்னீங்கல்ல, நானும் பதிலுக்கு செய்யணும் தானே என்கவும், பொடிங்க இங்க நின்னா என் கற்புக்கு உத்தரவாதம் இல்லை போல, பொடி நான் வெளியே போறேன் என்று ஓட பார்த்தவனை பிடித்தவள், இப்போ ஓகே தானே அத்தான், கோபம் போயிடுச்சா என்று கன்னம் கில்ல அவள் நெற்றியில் செல்லமாக முட்டி முத்தம் பதித்தவன், சீக்கிரம் புடவை கட்டிட்டு வா, நான் வெளியே நிற்கிறேன் என்று வெளியில் சென்று கதவருகில் நின்று கொண்டான். சற்று நேரத்தில் என்னென்னவோ செய்து நார்மல் மோடிற்கு கொண்டு வந்திருந்தாள். மித்ராவும் சிறிது நேரத்தில் உடையை மாற்றிக்கொண்டு வர இருவரும் உள்ளே செல்ல பூஜை இனிதே ஆரம்பித்தது. செம்மலையப்பர் கம்பீரமாக வீற்றிருக்க அருகில் கருப்பசாமி கையில் அரிவாளுடன் இருக்க கீழே படையல் அனைத்தும் இருந்தது. பூஜை சிறப்பாக நடந்து முடியவே இருவரையும் அழைத்த சுமதி ஐயர் கொடுத்த மாலையை இருவரின் கைகளில் கொடுத்து மாற்றிக்கொள்ளச் சொன்னார். இருவரும் மாலையை மாற்றிக்கொண்டதும் ஐயர் பெரியவங்க காலில் விழுந்து கும்பிட்டுக்கோங்க என்று கூறினார்.
இருவரும் சுமதி சக்கரவர்த்தி தம்பதியினர் காலில் விழுந்து வணங்க அட்சதை தூவி வாழ்த்த, பின்னர் மித்ராவின் பெற்றோர் காலில் விழுந்து வணங்க, 16 செல்வமும் பெற்று நீண்ட காலம் வாழணும்பா, நல்லாருங்க என்று ஆதியை எழுப்பி தன்னுடன் அணைத்து கொண்டார் மித்ராவின் தந்தை. தந்தை தீரனை அணைத்திருந்ததைக் கண்டு, என் அப்பா எனக்கு மட்டும்தான் அத்தான், நகருங்க என்று தீரனை விலக்கி தன் தந்தையை அணைத்து கொண்டு, அப்பா சாரிப்பா, மன்னிச்சிருங்கப்பா, எனக்கு அந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த நிலைமையில் சாரை பார்த்ததும் என்னால எப்படிப்பா சும்மா இருக்க முடியும் என்று கண்ணீர் கண்களோடு தன் தந்தையை பார்த்தவள் நடந்த சம்பவத்தை நினைத்து மாத்திரத்தில் தீரனுக்கு உடல் இறுகியது. அதனை புரிந்து கொண்ட மித்ராவின் தாய், ஏய் மித்ரா, இப்ப எதுக்கு கோயில்ல கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்க என்று அதட்டவும் மித்ரா தன் தாயை பார்க்க அவரோ தீரனை நோக்கியபடி கண்ணை காட்டினார். இங்கு நடந்ததை பார்த்து கொண்டிருந்த ஊர்மிளா மனதிற்குள், பணம் பத்தும் செய்யும், என்னம்மா சீன் போடுதுங்க, நல்லா எங்க ஆதிய வளைச்சு போட்டுட்டா, என்ன மாய மந்திரம் செஞ்சாலோ, இவளை ஏதாவது சொன்னா அவனுக்கு அப்படியே பொத்துக்கிட்டு வருது என்று புலம்பி தள்ளினார். அங்கிருந்து நகர முயன்றவனை விடாமல் பிடித்தவள், அத்தான் அங்க பாருங்க ஐஸ்கிரீம் வண்டி, வாங்க வாங்க வாங்கி கொடுங்க என்று தீரனை இழுக்க, ஏய் இன்னும் காலை சாப்பாடே யாரும் சாப்பிடல, முதல்ல மாப்பிள்ளை சாப்பிடட்டும், ஐஸ்கிரீம் எல்லாம் அப்புறம் சாப்பிடலாம் என்று மித்ராவின் தாய் அதட்டினார். அவளுக்கு அப்படியே முகம் சுருங்கி போக, நீங்க எல்லாம் ரெடியா எடுத்து வைங்க அத்தை, நாங்க இப்போ வரோம் என்று தீரன் மித்ராவை அழைத்து கொண்டு நகர, ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க மாப்பிள்ள என்கவும், நீ போமா அங்கிட்டு என்று தன் தாயை விரட்ட, அதிகமா சாப்பிடாத அப்புறம் தலைவலி தான் வரும் என்று விட்டு பெரியவர்கள் உள்ளே செல்ல சிறியவர்கள் ஐவரும் ஐஸ்கிரீம் வண்டியை நோக்கி சென்றனர். அண்ணா 4 சாக்லேட் ஐஸ்கிரீம், அப்புறம் 5 வெண்ணிலா ஐஸ்கிரீம் என்று கூற, ஏய் மித்ரா, நாம 5 பேர் தானே இருக்கோம், அதுக்கு எதுக்கு இவ்ளோ வாங்குற என்கவும், என்ன அத்தான் ஐஸ்கிரீம்ல கஞ்சத்தனம் எல்லாம் பார்க்க கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு இல்ல எனக்கு மட்டும்தான், நீங்க உங்களுக்கு வாங்கிக்கோங்க என்கவும் அதிர்ந்தான். என்னடி இதெல்லாம் உனக்கா என்று மேலும் அதிர்ந்தான். ஆமா அத்தான், இதுவே கம்மி தான் தெரியுமா, இதுவே அதிகம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட முடியலனா என்ன பண்றது, என் அம்மா வேற இருக்காங்க திட்டுவாங்க, அதான் கம்மியா சொல்லியிருக்கேன் என்று சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு ஏதோ ஒலிம்பிக்கில் ஒரு பாயிண்டில் தங்கத்தை தவறவிட்டது போல முகத்தை வைத்துக்கொண்டு கூறினாள்.
அவள் கூறியதைக் கண்டு மற்ற மூவருக்கும் பாப்பாடா இது என்று ஒற்றே சிரிப்புதான். கடைக்காரரோ 3 ஐஸ்கிரீம் தான் இருக்கு என்கவும், என்ன அண்ணா இவ்ளோ கம்மியா வச்சிருக்கீங்க, ஐஸ்கிரீம் எப்பொழுதும் ஸ்டாக் வச்சுக்கணும் அண்ணா, என்ன மாதிரி 4 கஸ்டமர் வந்தா உங்களுக்கு தானே லாஸ் என்று கிளாஸ் எடுத்தவள் அவர் 3 ஐஸ்கிரீமை நீட்டவும் வாங்கி கொண்டவள் ஆண்கள் மூவரையும் பார்த்து, நீங்க எல்லாரும் பெரிய பசங்க, அதனால உங்களுக்கெல்லாம் ஐஸ்கிரீம் பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அந்த கடைக்காரரை சும்மா விடுறேன், இல்லன்னா என்று நிறுத்த, இல்லன்னா என்ன பண்ணிருப்ப என்று நக்கலாக தீரன் வினவ, அவரை உண்டல்லன்னு ஆக்கியிருக்க மாட்டேன் என்றவளின் பேச்சுதான் இங்கிருந்தது. கைகளோ ஐஸ்கிரீம் டப்பாவை திறப்பதில்தான் ஆர்வமாக இருந்தது. நிரு ஆசியை பார்த்து கொண்டே ஏதேதோ நினைவில் உழன்று முகம் வாடி போய் நிற்க அவளை பார்த்த மித்ரா, ஏன் நிருமா சோகமா இருக்க என்று வினவினாள். ஒண்ணுமில்ல மித்து என்று சுரத்தே இல்லாமல் பதில் கூற, ஏ நிரு கவலைப்படாத, நான் உனக்கு ஐஸ்கிரீம் தரேன் சரியா, முகம் சிரிச்ச மாதிரி வை பாப்போம் என்றவள் அவளிடம் ஒன்றை கொடுத்து, உனக்கு ஒன்னு எனக்கு 2 சரியா, கணக்கு சரியா போச்சு என்று கூற இதை கேட்டுக்கொண்டிருந்த ஆதிக்கு மண்டையில் அலாரம் அடித்தது. இது இது இந்த குரல் தானே அன்னைக்கு ஷாப்பிங் மால்ல கேட்ட அதே கிசு கிசு குரல். சந்தோஷமும் சிரிப்புமாக மித்ரா என்று ஆதி மித்ராவை அழைக்க அங்கு பெரியவர்கள் அனைவரும் சாப்பிட அழைத்தனர். மோகமுள் தீண்டும். மோகமுள் 22. மித்ராவும் நிருவும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டிருக்க எல்லோரும் சாப்பிட வாங்க என்று சுமதி கோவில் உள்ளிருந்து அழைக்க, வாங்க வாங்க எல்லாரும் போகலாம், சாப்பிட கூப்பிடுறாங்க என்று ஆசி அழைக்க அவர்களுடன் போக எத்தனித்த மித்ராவை ஆதி தன்னுடன் பிடித்து வைத்துக் கொண்டாள். மற்ற மூவருக்கும் நீங்க போங்க என்று கண்ணை காட்ட ஆசி நிருவை பார்க்க இப்பொழுது பாராமுகம் காட்டுவது அவள் முறையானது. என்ன முகத்தை திருப்பிக்கிட்டு போறா என்று உள்ளுக்குள் அதிர, பின்ன நீ செஞ்சு வச்சிருக்க வேலைக்கு உன்னை தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா? அவளும் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து உன்கிட்ட எவ்வளவு முறை பேச முயற்சி செஞ்சிருப்பா, நீ எங்கேயாச்சும் முகம் கொடுத்து பேசினியா? இப்போ அவ முகம் திருப்பிட்டு போறான்னு அது மட்டும் உனக்கு வலிக்குதோ? உனக்கு வந்தா ரத்தம், அவளுக்கு வந்தா தக்காளி சட்னியா என்று அவன் மனசாட்சி அவனை வறுத்தெடுக்க, இப்ப என்ன பண்றது என்று அதனிடமே ஐடியா கேட்க, இப்ப வந்து கேளு என்ன பண்றதுன்னு, கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் பொறு, ஏதாவது ட்ரை பண்ணுவோம் என்று ஆறுதல் சொல்ல, சரி என்று சமாதானம் ஆகியவன் நிருவை தொடர்ந்து நிரஞ்சனும் ஆசியும் உள்ளே சென்றனர்.
மித்ரா இருடி, கொஞ்சம் பேசணும் என்று அவளை பிடித்து வைத்திருக்க, என்னத்தான் பேசணும், வாங்க சாப்பிட போலாம், டைம் ஆச்சு, நீங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கீங்க, வாங்க என்று அவன் கையை பிடித்து இழுக்க, இருடி கொஞ்சம் பொறு, சாப்பாடு தானே, அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் என்று தடுத்து நிறுத்தியவன், எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்டி என்று படபடப்பாக கூற, என்ன விஷயம் அத்தான், ஏதாவது பிரச்சனையா என்று இவள் பதறிக்கொண்டே, அந்த டெண்டர் விஷயம் எதுவும் பிரச்சனை ஆகிடுச்சா, நீங்க சொன்ன மாதிரி தானே நான் கோட் பண்ணினேன் என்று இவளாக ஒன்று நினைத்து பேசிக்கொண்டே போக, அவள் தலையில் நங்கென்று ஒரு கொட்டு வைத்து, நிறுத்துடி கொஞ்சம், அவசர கொடுக்க போல நான் என்ன சொல்ல வரேன்னு புரியாம நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டே போனா என்ன அர்த்தம், கொஞ்சம் கேக்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. என்னத்தான் சொல்லுங்க என்று அவனை பார்க்க, உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா என்று கேட்க இவளுக்கு சப்பென்றாகி போனது. என்னத்தான் இதை கேட்கத்தான் இவ்வளவு பில்டப்பா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன் என்று அவன் இடுப்பில் தன் முழங்கையால் இடித்தாள். ஐஸ்கிரீம் யாருக்கு தான் பிடிக்காது, நான் டென்ஷனா இருந்தா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அப்படியே குளு குளுன்னு ஆயிடுவேன், அப்படியே தான் வாயில போட்டா கரையும், பாருங்க என்ன டேஸ்ட் தெரியுமா என்று ஐஸ்கிரீம் சாப்பிடுவதை சிலாகித்து சொல்ல, தீரனும் இவகிட்ட கேட்டான் பாரு என்ன சொல்லணும் என்று மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான். கடைசியா எப்போ சாப்பிட்ட சொல்லு என்று கேட்கவும், டெய்லியும் சாப்பிடுவேன், இப்போ 2 நாளாதான் சாப்பிடல முகத்தை சோகமாக வைத்து கொண்டு கூறியவள், அதை ஈடுகட்ட தான் இந்த அண்ணா கிட்ட ஐஸ்கிரீம் கேட்டேன், அவர் என்னமோ அவர் சொத்தை கேட்டது போல மேலையும் கீழையும் பார்த்துட்டு 3 தான் இருக்குன்னு என்னை ஏமாத்திட்டாரு என்று சோகமாக கீதம் பாடினாள். அடியே உன்னை பெத்தாங்களா இல்ல செஞ்சாங்களாடி என்று புலம்ப, இல்லாதான் என்னை மியூசியம்ல இருந்து எடுத்துக்கிட்டு வந்தாங்க, ஒரே பீஸ் தான், வேற எங்கேயும் கிளைகள் இல்லை என்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டு கொண்டே அவனை பார்த்து குறும்பாக ஒற்றை கண்ணடிக்கவும் அனைத்தும் மறந்தவனுக்கு மோகமுள் தீண்ட ஆரம்பித்து விட்டது. அவளை அப்படியே ஒரு மரத்தின் பின்னால் தள்ளிக்கொண்டு போனவன், என்னாத்தா என்னாச்சு, எதுக்கு என்னை இங்க கூட்டிட்டு வர்றீங்க, வாங்க நேரமாச்சு சாப்பிட போலாம் என்று மீண்டும் அதே பல்லவி ஆரம்பிக்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருடி, இந்த தொண தொணக்கிற வாய கொஞ்சம் மூடி வை. என்னாத்தான் புரியாம பேசுறீங்க, வாய மூடினா நான் எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிடுறது என்று கையில் உருகி வழிந்த ஐஸ்கிரீமை நக்கி கொண்டே கேட்க, ஐயோ இப்படி என்ன டெம்ப்ட் பண்றாளே, தெரிஞ்சு பண்றாளா தெரியாம பண்றாளா, அவளுக்கு புரியுதா இல்லையா என்னோட அவஸ்தை என்று யோசித்தவன் அவளை நெருங்கி உடலும் உடலும் உரச அவனுக்குள் மோகத்தை பற்றி எரிய அவள் முகத்தோடு தன் முகத்தை வைத்து இழைத்தவன் தன் மீசை முடிகளால் அவளுக்கு குறு குறு பூட்ட அம்மணியோ ஐஸ்கிரீம் சாப்பிடுவதில் படு பிஸி. அவனோ அவள் வலது காலில் மெல்ல கடித்து நச்சென்று ஒரு முத்தம் பதித்தவன், மித்ரா எனக்கு ஐஸ்கிரீம் வேணுண்டி என்று கிறக்கமாக கூற அதை உணரும் நிலைமையில் அவள் இல்லை. அவன் ஐஸ்கிரீம் எனக்கு வேணும் என்பது மட்டும் புரிந்தது. உடனே அவனிடமிருந்து ஐஸ்கிரீமை மறைத்து கொண்டாள். அத்தான் இது போங்கு, ஐஸ்கிரீம் தரமாட்டேன், நீங்க எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, நான் தான் சின்ன பொண்ணு, நான் தான் சாப்பிடணும் என்று கூறவும் ஆதியும் ஆமாண்டி நீ சின்ன பொண்ணுதான், ஆனா அப்படி தெரியலையே என்று அவள் அங்கலாவண்யங்களை கண்களால் சிறை எடுத்தபடி கூற, அத்தான் இது கோயில், என்ன பண்றீங்க என்பதற்குள் பாதி வார்த்தை அவன் இதழுக்குள் ஒளிந்து விட்டது. அவள் இதழை ஜவ்வு மிட்டாயாக இழுத்து சுவைத்தான். விட்டால் கடித்து மென்று தின்று விடுவான் போல. முதலில் அவனை தன்னிடமிருந்து பிரிக்க முயன்றவள் அவன் இதழ் செய்த மாயத்தில் அவனுள் மூழ்கி அவனுக்கு ஒத்துழைத்தாள். இருவருக்கும் தாறுமாறாக ஹார்மோன்கள் ஏற உடலில் உஷ்ணம் கூட கையில் வைத்திருந்த ஐஸ்கிரீம் உருகி வழிந்தது. அவளும் அவன் கையில் உருகி வழிந்தாள் அந்த ஐஸ்கிரீம் போலவே. அவளை விட்டு பிரிந்தவன் அவள் மதிமுகத்தை தன் விரல்களால் அளந்து கொண்டே, மித்து 2 வாரம் முன்னாடி நீ விஆர் மாலுக்கு வந்தியா என்று கேட்டான். அவளுக்கு ஏதோ மாயத்திற்கு கட்டுப்பட்டவள் போல மோன நிலையில் சஞ்சரித்து கொண்டே, அத்தான் என்னாச்சு, எதுக்கு கேக்குறீங்க என்று கண்களை திறந்தவாறு கேட்டாள். சொல்லுடி, கேள்வி கேட்காத, பதில் சொல்லு என்றான் அவசரமாக. ஆமா அத்தான் வந்தேன். இல்ல இல்ல எங்க வீட்டாளுங்க எல்லாரும் வந்தோம், நான் எங்க அம்மா அப்பா என்று நிறுத்தியவள் அவனை தயக்கமாக பார்க்க, சொல்லு அப்புறம் என்று ஊக்கினான். ஒருவித எதிர்பார்ப்போடு நந்தினி என்று அவள் சொல்லவும் அவன் உடல் இறுகி விரைப்பதை உணர்ந்தவள், இதுக்கு தான் சொல்லாம தயங்கின, நீங்க தான் சொல்லு சொல்லுங்கிறீங்க என்று அவன் முதுகை தடவி கொடுத்தாள். தன்னை கட்டுக்குள் கொண்டு வந்தவன், சரி சொல்லு அப்புறம் எங்கவும் நந்தினி அப்புறம் எங்க பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் வந்திருந்தோம் என்று அவனை பார்க்க மேலே சொல்லு என்பது போல் கண்ணசைக்க, அன்னைக்கு நீங்களும் அந்த மாலுக்கு வந்திருந்தீங்க.
அத்தான், நான் உங்களை பார்த்தேன். அங்க இருந்த ஃபுட் ஸ்ட்ரீட்ல ஒரு ஐஸ்கிரீம் ஷாப்ல நானும் ஒரு குட்டி பாப்பாவும் அங்கதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். நீங்க கூட அங்கதான் யார்கிட்டயோ ஃபோன் பேசிட்டு இருந்தீங்க. சட்டுன்னு திரும்பி ஏன்னு என்னை பார்த்துட்டு கத்தவும், ஒருவேளை என்னை திட்டதான் கூப்பிடுறீங்களோன்னு நான் உங்ககிட்ட மாட்டக்கூடாதுன்னு ஓடியே போயிட்டேன் என்று கூடுதலாக அனைத்தையும் அவனிடம் கூறினாள். அப்படி ஓடும்போதுதான் என்னோட லாக்கெட்டும் காணாம போயிடுச்சு. நானும் திரும்பி வந்து தேடி பார்த்தேன், கிடைக்கல. அங்க உள்ளவங்க கிட்டையும் கேட்டு பார்த்தேன், யாருக்கும் தெரியலன்னு சொல்லிட்டாங்க என்று தன் லாக்கெட் தொலைந்த வேதனையில் புலம்பினாள். நான் எங்க உன்னை பார்த்தேன்? பார்த்திருந்தா இவ்ளோ பிரச்சனை வந்திருக்காது. நான் தான் எல்லா குழப்பத்துக்கும் காரணமா என்று தனக்குள் யோசித்தான். தன் மனதுக்கு பிடித்தவள் மித்ராதான். அப்பொழுதும் அவள்தான், இப்பொழுதும் அவள்தான், இனி வரும் காலங்களிலும் அவள் மட்டும்தான் என்று காற்றில் பறந்தவன் அவளிடம் கவனம் செலுத்தினான். லாக்கெட் காணாம போயிடுச்சா என்று எதுவுமே தெரியாதவன் போல கேட்டான். ஆமா அத்தான், அது என்னோட லக்கி லாக்கெட் தெரியுமா? யாரு திருடிட்டு போனாங்கன்னு தெரியல என்று வருந்த அந்த திருடனே நான் தாண்டி என்று உள்ளுக்குள் நகைத்து கொண்டான். அப்பொழுதே அவளிடம் நடந்த அனைத்தையும் கூறியிருந்தால் பின்னாளில் வரும் பிரச்சனை அனைத்தையும் தடுத்திருக்கலாமோ என்னவோ. I love you மித்துக்குட்டி. இதுக்கு மேல நீ இல்லைன்னா நான் இருப்பேனா என்பது சந்தேகம்தான். என்னைக்கும் உன்னை பிரிய மாட்டேன். உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் பாரு, அதில் அப்படியே நீ பிரமிச்சு போயிடணும் என்று மனதோடு அவளிடம் பேசியவன் வெளியில் அவளிடம் நேரடியாகவே சொல்லியிருக்கலாம். சரி வா மித்து, சாப்பிட போகலாம் என்று அவளை அழைத்து சென்றான். அனைவரும் சாப்பிட்டு முடித்ததும் மித்ராவின் பெற்றோர் ஆதியிடம் வந்து, மாப்பிள்ள மறுவீட்டுக்கு கண்டிப்பா வரணும் என்று அழைக்க, கண்டிப்பாக வரோம் மாமா என்றவன், நீங்க எங்க கூடவே வீட்டுக்கு வாங்க மாமா, கார்ல போயிடலாம் என்று மித்ராவின் மனதை அறிந்தவன் போல கூறினான். அவளுக்கும் அதுதான் தோன்றியது, தன் தாய் தந்தையை அழைத்து செல்ல வேண்டும் என்று. அதே போல ஆதியும் கூற அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. தன் மனதில் நினைப்பதை அப்படியே நிறைவேற்றும் கணவன் யாருக்குத்தான் கிடைப்பான்? எனக்கு கிடைச்சிருக்கு என்று மனதில் கடவுளுக்கு உடனடியாக நன்றி சொல்லிக் கொண்டாள். அவர்கள் பதில் சொல்வதற்கு முன்பே ஊர்மிளா சும்மா இருக்காமல், 2 கார் தானே ஆதி இருக்கு, எப்படி அவங்களும் வர முடியும் என்று கேட்டு வைக்க, அவர்கள் முன்பு ஊர்மிளாவை கடிய முடியாமல் சுமதி சக்கரவர்த்தி தம்பதியினர் சங்கடமாக பார்க்க, இல்லப்பா நாங்க வரும்போது கார் புக் பண்ணி தான் வந்தோம். அந்த டிரைவர் பையனுக்கு வேலை இருக்கான், எங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். எங்களை வீட்டில் விட்டுட்டு வெளியே அவன் வேலையை போய் பார்க்கட்டும். நாங்கள் இன்னொரு நாள் வருகிறோம். நீங்க பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுங்க, நாங்க வரோம் என்று அனைவரிடமும் விடை பெற்று கொண்டனர்.
சம்மந்திக்கிட்ட இப்படிதான் பேசுறதா என்று தன் தங்கையின் செயலை தாங்க முடியாமல் சக்கரவர்த்தி கத்தினார். நீ இங்கே இருந்து ஏதாவது ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே தான் இருப்ப. நீ எங்க கூட ஊருக்கு கிளம்பு இன்னைக்கு என்று நிரஞ்சன் தன் பங்கிற்கு தாயிடம் சாடினான். நான் வரமாட்டேன் போடா என்கவும் அவன் அவர் முன்பே டிக்கெட் புக் செய்துவிட்டு நீ வர அவ்வளவுதான், இல்லைன்னா இப்ப ஃபோன் பண்ணுவேன் அப்பாவுக்கு என்று மிரட்டினான். சரி வந்து தொலைக்கிறேன் என்று கத்திவிட்டு காருக்குள் சென்று அமர்ந்து கொண்டார். ஏன் நிரஞ்சா, அம்மா அப்படிதான் உனக்கே தெரியுமே, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கட்டும்பா என்று சுமதி கூற, இல்ல அத்த, அவங்க இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. அவங்களுக்கு மித்ராவை பிடிக்கல. அவங்க செய்யற ஒவ்வொரு செயல்களிலும் பேச்சுலையும் அது நல்லாவே தெரியுது. கொஞ்ச நாள் கழிச்சு நான் கூப்பிட்டு வரேன், கிளம்புங்க வீட்டுக்கு போகலாம் என்று அனைவரிடமும் கூறியவன் நிருவிடம், நீ அந்த வண்டியில வா, நான் மாமா கூட கொஞ்சம் பேசணும் என்று சக்கரவர்த்தி காரில் ஏறிக்கொண்டான். பின்பு முன்னிருக்கையில் ஆசியும் நிருவும் அமர்ந்திருக்க பின்னால் ஆதியும் மித்ராவும் அமர்ந்திருந்தனர். ஆசி வண்டியை ஓட்டிக்கொண்டு நிருவை திரும்பி பார்க்க அவளும் முறைத்துவிட்டு முகத்தை திருப்பிக் கொண்டாள். உடனே ஆசி, இது நீ இருக்கும் நெஞ்சமடி என்று பாட்டு போட, இப்ப பாட்டை நிறுத்த போறியா இல்லையா என்று பல்லுக்கிடையில் வார்த்தைகளை கடித்து துப்பினாள். பின்னால் கேட்காதவாறு இந்த நிரஞ்சன் எதுக்குதான் இப்படி பண்றான்னு தெரியல என்று தன் தமையனை திட்டி தீர்த்தாள் ஆசியின் மேல் உள்ள கோபத்தில். ஆசி மெதுவாக அவள் கையை தொட சட்டென்று இழுத்து கொண்டவள் கத்த போக கையை இழுத்து கொண்டான். என்ன ஆனாலும் என்ன மாறாதே, உன்னை சேராமல் உள்ளம் வாழாதே, உன்னை அணைச்சாலும் நினைச்சாலும் சுகம்தானம் என்ற வரிகள் கேட்க பின்னாடி இருந்த ஆதி மித்ராவை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டான். ஐயோ அத்தான், என்ன இது? நிருவும் ஆசியும் இருக்காங்க, என்ன பண்றீங்க, நகருங்க என்று அவனிடமிருந்து நகர அவள் தோள் மேல் வைத்திருந்த கையை அவள் இடைக்கு இடம் பெயர அவளுக்கு புதுவிதமான இம்சை செய்தான். அத்தான் என்ன பண்றீங்க என்று நெளிந்து கொண்டே அவனை அதட்ட, அப்ப தள்ளி போகாத, இல்லைன்னா இப்படிதான் பண்ணுவேன் என்று ஜாலி மூடில் ஜல்சா பண்ணி கொண்டிருந்தான். இடையில் ஒரு காஃபி ஷாப்பில் வண்டியை நிறுத்த அவள் இறங்காம இருப்பதை கண்ட ஆசி, பாப்பா இறங்கி போய் காஃபி குடிச்சிட்டு வா என்கவும் அவள் எதுவும் பதில் பேசாமல் இருந்தாள். அதுவரை பொறுமை கடைபிடித்திருந்தவன் வெகுண்டெழுதான். என்னடி நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், முகத்தை திருப்புற, பேச மாட்டேங்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க என்று பொறுமை இழந்து கத்த ஆரம்பித்து விட்டான். தானும் இவ்வளவு நாள் அதைத்தான் இவளுக்கும் செய்து கொண்டிருந்தோம் என்று உணராமல் ஒரு நாளுக்கே இவனால் தாங்க முடியவில்லை. அப்போ நிருவுக்கு எப்படி இருந்திருக்கும் என்று யோசிக்க வசதியாக மறந்து போனானோ? மோகமுள் தீண்டும். நன்றி. அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.